மற்ற அனைத்து கலாச்சாரங்களுக்கும் முன்பாகவே இரும்பு நாகரிகத்தில் தமிழர்கள் கால் வைத்தார்கள் அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எழுதியிருந்தேன் அப்போ வந்து அந்த நூலுக்கு வந்து வாசிய குழந்தைசாமி விருது கிடைத்தது அப்போ அடுத்த தொழில்துறையை சேர்ந்தவங்க அந்த புத்தகத்தை நல்ல புத்தகங்கள்னு சொன்னாங்க பின்னாடி இந்த திமுக ஆட்சி வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா இவங்க வந்து எப்படி தமிழருக்கு மட்டும் இரும்பு நாகரிகம் முன்னாடி வந்துச்சு தமிழர்கள் வந்து இப்படி தான் இனவெறி பிடிச்சி வரலாறு தெரிகிறாங்க இப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க முகநூலில் பேசினாங்க வெளியில் பேசினாங்க ஊடகங்களில் பேசினாங்க எந்த அளவுக்கு வந்து என்ன தப்பாசி தெரிவிக்க முடியுமோ ஒரு ஒரு மாநிலத்தினுடைய வரலாறு பேசினதுக்காக வரலாறு பேசினா இனவரியன்ட்டா இனவரியன்னு சொன்னாங்க இப்போ பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை வந்து இப்போ வந்து கீழே மக்களுக்கு வந்து இந்த படம் அனுப்புறேன் நீங்க வந்து உங்க வீடியோல போட்டு மக்களுக்கு காமிங்க அவங்க பண்ண ஆய்வுகளுடைய முடிவுகள் வருது இந்த பீட்டா ரிசர்ச் லேப்ல வந்த முடிவு பாத்தீங்கன்னா சிவகலைங்கிற பகுதியில தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து நடத்தின அந்த அகழாய்வுல கிடைச்ச ஒரு இரும்பு மாதிரியுடைய காலம் வந்து ஏஎம்எஸ் கார்பன் போர்டீன்

அது விட்டுட்டு கீழடியில் வந்து நாங்கள் வந்து கிமு அறநூறு வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோம் கீழடின்றது வந்து மூன்றாவது மதுரை கடல் கொண்ட முதரை கபாடபுரம் கடைசியாக வந்த மதுரை தான் கீழடி அப்போ அதை வச்சுட்டு நம்ம வந்து ஏழாம் நூற்றாண்டுக்கு மேலே பின்னாடி போக முடியாது அப்போ க சரியாக அதை பிடிச்சிட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு தேவையான பழமாக அவ்வளோதான் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லணும்னு தானே நோக்கம் தமிழக வரார் பழமையானு சொல்லுங்கள் நோக்கம் கிடையாது இல்லை அப்போ இந்த முடிவெல்லாம் வந்திருக்கு வேறு ஏதாவது ஒரு மாநிலமாக இருந்தால் கேரளாவாவோ ஆந்திராவோ கர்நாடகாவோ இதுல வந்து வேற ஏதாவது வந்து ஒரு ஒரு அசோக பேரரசு சார்ந்த ஒரு காலகட்டமாகவோ நமக்கு இப்படி ஏதாவது ஒரு முடிவு கிடைச்சிருந்துச்சுன்னா அந்த மாநில முதலமைச்சர் ஊடகங்கள்கிட்ட வந்துட்டு அது பெருமையா சொல்லிருப்பார் சட்டமன்ற உரையில சொல்லியிருப்பாரு தேர்தலில் வந்து பேசுகிற பிரச்சாரத்தில் இது சொல்லுவாங்க பாருங்க தமிழர் நாகரீகம் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது உலகத்தில் முதன் முதலாக இரும்பு காலத்தில் கால் வைத்தவர்கள் தமிழர்கள்னு பேசியிருப்பாங்க ஆனா ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்பாக திராவிடர்னு பேச முடியுமான்னு அவங்க முதல்ல யோசிப்பாங்க முடியாட்ட பத்தி பேச மாட்டாங்க அதனாலதான் தான் கரீங்களா வேற என்ன காரணமும் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க ஐம்பது ஆண்டுகளாக அந்த காரணம் தான் இப்போ மட்டும் காரணம் மாறிடுமா என்ன இப்போ இவ்வளவு பழமை இருக்குன்னு சொல்றீங்க அப்ப இந்த பழமையை குறித்து பேசாமல் அல்லது கடந்து போவதற்கான காரணம் என்ன என்ன இவ்வளவு பழமையா இருக்கு அப்படின்னு சொன்னா ஆங்கிலேயர்கள் தான் வந்து கல்வி கொடுத்தாங்க திராவிடர்கள்லாம் வந்து நாகரீகம் கொடுத்தாங்க தமிழர்கள் வந்து அறிவியலே தெரியாதவர்களாக இருந்தார்கள் கல்வியே தெரியாதவர்களாக இருந்தார்கள் தமிழர்கள் வாணியலே கிடையாது நாங்கள் தான் திராவிட ஆட்சியில் தைப்பூத்தாண்டு கொடுத்தோம்னால் சொல்ல முடியாது இல்லை ஏன்னா இரும்பு என்பது உலகத்தின் தலை சிறந்த தொழில்நுட்பம் இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்க உலகத்தை உருவாக்கிய ஒரு உலோகம் அது இரும்பும் ரத்தமும் அப்படிலாம் பிஸ்மார்க் சொல்வார் இரும்பு தான் வந்து எப்படி உலகத்தை உருவாக்குச்சுன்னா அவ்வளவு நூல்கள் இருக்குது இல்லைங்களா உலகத்தில் மொதல் முதல்ல வந்து பணக்காரர் பட்டியலுங்கிற ஒரு விஷயத்த உருவாக்க காரணமாக இருந்தது இரும்பு அந்த இரும்பை வந்து